காரியம் உமக்கது லேசான
கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
காரியாயிருந்தாலும் உதவிகள்.
கிறிஸ்தேசுவின் நாமத்தினால் இந்த காலை நேரத்தினுடைய வாழ்த்துகிறேன். சங்கீதம் பதினாறு எட்டிலே, கர்த்தர் என் வல பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று வாசிக்கிறோம். God is at my right hand, I will not be shaken. கர்த்தர் என் வலப்பக்கத்தில் இருப்பதினால் நான் அசைக்கப்படுவதில்லை. இதுதான் ஒரு பக்தனுடைய நம்பிக்கை. அவர் என் வலப்பக்கத்தில் நிற்கிறார். I can feel the presence of God. அவர் என் வலப்பக்கத்தில் இருப்பதினால் நான் அசைக்கப்படுவதே இல்லை. அவர் என்னை தாங்கிக் கொள்ளுவார், என்னை சுமந்து கொள்ளுவார். விழுவதற்கு எதுவான போராட்டங்கள் என்னுடைய வாழ்க்கையில் வந்தாலும் கூட என்னை காக்கும்படியாக கர்த்தருடைய கரம் என்னோடு கூட இருக்கிறது. அன்பான குடும்பத்தின் மக்களே, தாவீது தன்னுடைய வாழ்வினுடைய வெற்றிக்கு காரணம் கர்த்தர் தம்மை தமது பரிசுத்த கிருபையினால் வலப்பக்கத்தில் நின் நின்றிருப்பது நிமித்தமாகவே. இந்த காலை நேரத்தில் கூட நாமும் கூட இந்த நம்பிக்கை விசுவாசத்தோடு நமது வாழ்வை தொடர அழைக்கப்படுகிறோம். கர்த்தர் என் வலப்பக்கத்தில் இருக்கிறார். இந்த அறிக்கை, இந்த விசுவாச வார்த்தை நம்மை தாங்கி நிற்கும், விழுந்து விடாதபடி தூக்கி சுமக்கும். ஒவ்வொரு நாளுமே நாம் நினைக்க வேண்டிய ஒரு காரியம், கர்த்தர் என் வலப்பக்கத்தில் இருக்கிறார், நான் அசைக்கப்படுவதில்லை. ஆண்டவர் மாத்திரம் நம் வலப்பக்கத்தில் இருப்பாரேயானால் நாம் எதற்கெல்லாம் பயந்து கொண்டிருக்கிறோமோ, என்னென்ன காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோமோ, என்னென்ன சூழ்நிலைகளை குறித்து பயந்து கொண்டிருக்கிறோமோ, அவை எல்லாவற்றையும் தாண்டி செல்லக்கூடிய பலத்தை நமக்கு தருவார். கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் நம் வலப்பக்கத்தில் இருக்கிறார். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, நீர் எங்கள் வலப்பக்கத்தில் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. நாங்கள் அசைக்கப்படுவதில்லை. நீர் தாங்குகிற தேவன், சுமந்து கொள்ளுகிற தேவன். இந்த காலை நேரத்தில் இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நீர் வலப்பக்கத்தில் அசைவாடி கொண்டிருப்பதற்காக நன்றி. எங்களை சுமப்பதற்காய் நன்றி, நடத்துவதற்காய் நன்றி, ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி. எங்கள் பலவீனங்களை நீர் சுமந்து கொள்ளுகிற தயவுக்காய் நன்றி.
பிறந்த நாளையும் திருமண நாளையும் நினைவு கூறுகிற மக்கள் ஒவ்வொருவருடைய வலது பக்கத்தில் இந்த ஆண்டு முழுவதும் நில்லும் அப்பா. உம்முடைய மகிமையுள்ள கரம் கூட இருக்கட்டும். கவலை, கண்ணீர், போராட்டங்கள் எல்லாம் நீக்கி சமாதானத்தை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார்.